அழகான ஃபார்ம் ஹவுஸோட 2 ஏக்கர் கன்று தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்கு. தனி போரு, சர்வீஸு, முழுவதுமான கம்பிவேலி கேட்டு போட்டு ஒரு சின்ன வீட்டோட சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாக பாருங்கள், 2 நிமிஷம் பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஒவ்வொரு அப்டேட்டும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி டோட்டலாக வந்து 2 ஏக்கருங்க. ரோடு பேஸில் வந்திருக்குதுங்க. ஃபுல்லாமே ஃபென்சிங் போட்டிருக்காங்க. எல்லாமே கன்று மரங்க, ஒரு 3 வருஷத்துக்கு கன்று மரம். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் மெயின் ரோட்டில் கிணத்துக்கடவு, கிணத்துக்கடவு தாண்டி தாமரைக்குளம், தாமரைக்குளம் நீராவே உங்களுக்கு பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் மெயின் ரோட்டுக்கு ரொம்பவே பக்கமாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்குங்க. 2 கிலோமீட்டர் இந்த ப்ராப்பர்ட்டி ரீச் ஆயிடலாங்க. அவ்வளோ பக்கமாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. சுத்தமான செம்மண் பூமிங்க. சாயில் பார்த்தீங்கன்னா சுத்தமான செம்மண் பூமி. ஒரு அருமையான வடக்கு சரிவு காடாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாம். அவ்வளோ பக்கமாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. மெயின் ரோடுக்கு பக்கமாக இருக்குங்காட்டி நல்லா ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. வீட்டோட பார்த்துருக்கவங்க கண்டிப்பாக இந்த 2 ஏக்கரா செட் ஆகும். தார் ரோட்டு மேலே இருக்குது. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்காங்க. நல்லா உங்களுக்கு ரூட் வந்து சூப்பரான ரூட்டுங்க. நேரில் வந்து பார்க்கும்போது ரோடு ஆக்சஸ் எப்படி இருக்குன்னு நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் ஆகிக்குவீங்க. லேண்டு சூப்பராக இருக்கும். டோட்டலாக 2 ஏக்கருங்க. தார் ரோடு பேஸ் நல்லா அகலமாக இருக்குது. சப்போஸ் எங்களுக்கு 1 ஏக்கரை பிரித்து வேணும்னு நீங்கள் கேட்டிங்கனாலும் கண்டிப்பாக பிரித்து வாங்கி கொடுக்கலாம். அதுவும் ரோடு பேஸ்லேயே வாங்கி கொடுக்கலாங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து 1 ஏக்கர் எங்களுக்கு கட் பண்ணி கேட்டாலும் கண்டிப்பாக 1 ஏக்கரா ஃபென்சிங் போட்டு நீட்டாக வாங்கி கொடுத்துர்லாங்க. நல்லா ஜலமெல்லாம் இருக்கிற மாதிரி ஸ்கொயராக பிரித்து கொடுத்துர்லாம். முக்கியமான விஷயத்துக்கு வரலாங்க. ப்ரைஸு ஒரு ஏக்கர் வந்து என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, பெர் ஏக்கர் 2 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கர் எவ்வளோ சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் வந்து 1,30,00,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. அதுலேருந்து குறைச்சி பேசிக்கலாங்க. லேண்டு வந்து பிடிக்கும். ஏன்னா இவ்வளோ மார்க்கெட் இருக்குங்க, அதனால தான் இந்த ப்ரைஸ் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக ரேட்டு வந்து அதிகமாக இருக்குன்னு ஃபீல் பண்ண வேண்டாம், என்னையும் திட்ட வேண்டாங்க. இதான் போயிட்டுருக்கு. இந்த ஏரியாவில் மார்க்கெட் போயிட்டுருக்குங்க. இந்த கிணத்துக்கடவு லொக்கேஷனில் நல்லா பீக்கில் போயிட்டுருக்கு. நிறைய பேர் வந்து பார்த்துட்ருக்கீங்க. லேண்டு வந்து எம்டி லேண்டு, தோப்பு, எம்டி ஃபார்ம் ஹவுஸ் எதாக இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள். என்ன மார்க்கெட் ப்ரைஸோ அதை நான் கண்டிப்பாக வாங்கி கொடுக்குறேங்க. Thank you.